Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். எந்த நோயும் இல்லாமல் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், நட்ஸ் விதைகள், கொழுப்பு நிறைந்த மீன்கள், இது மாதிரியான உணவுகளை தினமும் சேர்த்துக்கிறது தான் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்றா இருக்கும். எந்த ஒரு நோயும் இல்லாமல் நீண்ட காலம் வாழணும் அப்படிங்கிறது நம்ம எல்லோரோட விருப்பம். ஆனால் இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறது நம்மள பலருக்கும் தெரியாது. உடல் நல குறைவு இல்லாமல் வாழ அன்றாட உணவில் காய்கறிகள், பழங்களை சரியான விகிதத்தில் நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்னு ஊட்டச்சத்து நிபுணர்கள் கூட நமக்கு தெரியப்படுத்துகிறாங்க. இது புற்றுநோய் மாதிரியான கொடிய நோயிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதோட மட்டும் இல்லாமல் நீண்ட கால வாழவும் உதவியாக இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சிகள் கூட நமக்கு தெரியப்படுத்துது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், மீன் வகைகள் இதெல்லாம் நம்ம சாப்பிட்றப்ப அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், ஆரோக்கியமான கொழுப்புக்கள்லாம் நமக்கு டைரக்டாக அப்படியே கிடைக்குது. அதனால நாள்பட்ட நோய்களோட அபாயத்தை குறைக்கிறதோட மட்டும் இல்லாமல் ஒட்டு மொத்த நலவாழ்வையும் கூட மேம்படுத்த உதவும். நீண்ட காலம் வாழ, அதுவும் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னென்ன ஃபுட் எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டார்க் சாக்லேட், கோகோ அதிகம் இருக்கக்கூடிய இந்த டார்க் சாக்லேட்டை ஊட்டசக்தி அப்படின்னு கூட சொல்லலாம். 70% அப்படி இல்லைன்னா அதுக்கும் அதிகமான கோகோ கொண்ட டார்க் சாக்லேட்டில் பிளனவாய்டுகள், பாலிபீனால்கள் இது மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள்லாம் நிறைய இருக்குது. டார்க் சாக்லேட்டில் இருக்கக்கூடிய சத்துக்கள் இருக்குல்ல, இது பல நோய்களோட அபாயத்தை நமக்கு குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது, ரத்த அழுத்தத்தை குறைக்குது, இதயத்தை பாதுகாத்துக்கிறதுக்கு கூட டார்க் சாக்லேட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிட்ரஸ் பழங்கள், எலுமிச்சை, ஆரஞ்சு இது மாதிரியான சிட்ரஸ் பழங்களில் விட்டமின் சி சத்து நிறைய இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தி, கொலோஜன் உற்பத்தி இதெல்லாம் அதிகரிக்குது. இந்த சிட்ரஸ் பழங்களில் நார்ச்சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தையும் ஆதரிக்கக்கூடிய சக்தி இந்த சிட்ரஸ் பழங்களுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பல்வேறு வகையான பைட்டோ கெமிக்கல்களை கூட சிட்ரஸ் பழங்கள் நமக்கு தருது. கீரைகளில் கலோரிகள் குறைவாகவும் vitamin A, vitamin C, vitamin K இது மாதிரியான ஊட்டச்சத்துக்களும் அயன், கால்சியம் இது மாதிரியான மினரல்களும் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கீரை இருக்குல்ல, இது கண்களோட ஆரோக்கியத்துக்கு நன்மை அளிக்கக்கூடிய லுட்டின் மற்றும் ஜியாக்சாண்டின் இது மாதிரியான அத்தியாவசிய சத்துக்களும் கொண்டிருக்கிறதுனால கீரைகளை சாப்பிட்டீங்கன்னா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம்.
பெர்ரி பழங்கள். இந்த பெர்ரி பழங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளை கொண்ட பைட்டோ கெமிக்கல் இருக்குல்ல, அது இந்த பெர்ரியில் நிறையவே இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ப்ரீ ரேடிக்கலால் ஏற்படுள்ள அந்த சேதத்திலிருந்து செல்களை பாதுகாக்க உதவுது. இது இளமை வயசுலேயே வயதான தோற்றம் ஏற்படுள்ள அதை குறைக்க உதவுறதோடு மட்டும் இல்லாமல் பல்வேறு நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெர்ரி பழங்களை சீசனில் எடுத்துக்கிறது நல்லது. முழு தானியங்கள். இந்த முழு தானியங்களில் நார்ச்சத்து, விட்டமின் பி, மினரல் சத்துலாம் நமக்கு கிடைக்குது. இது இதய நோய், டைப் 2 நீரிழிவு, அது மட்டும் இல்லாமல் சில புற்றுநோய்களோட அபாயத்தை கூட குறைக்குது. முழு தானியங்களை சாப்பிட்றப்ப நீண்ட காலம் நோய் இல்லாமல் வாழலாம். Green tea. Green டீயில் இருக்கக்கூடிய கேட்டசின்கள் இது செல் சேதத்தை தடுக்கவும் வீக்கத்தை குறைக்கவும் உதவக்கூடிய இயற்கையான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள்லாம் நிறைய தன்னுள்ள வச்சிருக்குது. க்ரீன் டீயில் இருக்கக்கூடிய கஃபைன் மற்றும் அமினோ ஆசிட் இருக்குல்ல, இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையாக்குது. அது மட்டும் இல்லாமல் உடலில் தாக்கக்கூடிய நோய்களோட எண்ணிக்கையையும் குறைக்குது. இந்த வீடியோவில் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு தினமும் சாப்பிட வேண்டிய 6 உணவுகள் என்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.